Hare Krishna. Srimad Bhagavatam, Canto one, Chapter one, Text eleven. Bhurini puri karmani shrotavyani vipakashah adaha sadotra yat saram samudritya manishiya bruhi bhadraya bhutanam yenatma suprasidati. Translation. பல வகையான சாஸ்திரங்களில் பல வகையான கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் பல்வேறு பிரிவுகளையும் பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் கற்றறிய முடியும். எனவே ஓ முனிவரே, தயவு செய்து இவ்வளவெல்லா சாஸ்திரங்களிலிருந்தும் சாராம்சத்தை தேர்ந்தெடுத்து அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காகவும் தயவு செய்து கூர்ந்து அதை விளக்குங்கள். இத்தகைய உபதேசங்களால் அவர்களுடைய இதயங்கள் பூர்ணமாக திருப்தி அடையக்கூடும். ஹரே கிருஷ்ணா.